சரி, யாரும் இல்லை, லைவை முடிச்சுக்கலாமா? ரெண்டாவது லைவு விழுமா? அதெல்லாம் போடலாம். நான் அதை கட் பண்ணிட்டு போ கட் பண்ணிட்டு திரும்ப போட்டால் அதான் ரெண்டாவது லைவு. ரெண்டாவது லைவ் விழுமாங்கிறீங்க. சாப்பிட்டா தூங்க வேண்டியதுதான்னு சொல்கிறாங்க முருகண்ணா. லைக் போட்டிங்களா? Thank you Suresh Anna. Live இல்லைப்பா. புரியலையே சுரேஷ் அண்ணா. லைவ் இல்லையாப்பான்னு கேட்குறீங்களா? சுரேஷ் அண்ணா நீங்கள் தான் தூங்கிடுவீங்களே வேமாவேவும். ஆறு பேர் இருக்காங்க. மாமா பாய்ன்னு சொல்கிறாங்க மாமா. ரெண்டாவது தடவை ரெண்டாவது தடவை லைக்கு போட்டால் விழுமா? லைக்கு போட்டால் விழுகாது. ஒரு ஐடியில் ஒரு லைக்கு தான். ரெண்டாவது தடவை நீங்கள் தட்டினா அந்த லைக்கு போயிடும். லைவ் லைவு ரெண்டாவது லைவ்னா இந்த லைவ் கட் பண்ணிட்டு இன்னொன்று. சகோதரி வணக்கம், சகோதரரே வணக்கம், அனை அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கம். லைக் பத்து. Thank you Sasi Anna, thank you so much. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? இரவு வணக்கம். லைக் பதினொன்னா. Thank you மாமா. தூங்க போகிறீங்களா? தூங்குங்க.
யாரும் இல்லை போல இருக்காங்க சுரேஷ் அண்ணா, ஆறு பேர் இருக்காங்க. லைக் தான். ஆமாம், லைவுக்குள்ள கமாண்டு தான் யாரும் போட மாட்றாங்க. வேலுண்டு வினை இல்லைன்னு சொல்றீங்க. ஆமா ஆமாண்ணா, வேலுண்டு வினை இல்லை. சாம்பசிவ அண்ணா வாங்க, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். Like done. Thank you thank you so much Sambasiva அண்ணா. சாம்பசிவ அண்ணா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் அண்ணா? இயன்றதை செய்தோம் செய்வோம் இல்லாதவர்களுக்கு. நம்மளால முடிஞ்சதை செய்வோம் இல்லாதவர்களுக்குங்கிறீங்களா? ஓகே ஓகே, வெயிட்டா? ஓகே சுரேஷ் அண்ணா, நானும் லைவ் முடிச்சுக்கிறேன். அஞ்சு பேர் இருக்காங்க, ஆனால் யாருமே கமெண்ட்.